ஓம் நமோ வெங்கடேஷாய. மன்னார்குடி ஸ்ரீ வித்யாராஜ கோபாலன் சுவாமி கோயிலில் பங்குனி உற்சவத்து 16ஆம் நாள் விசேஷமாக வெண்ணெய் தாலி உற்சவம் செய்வாங்க. முந்தா நேற்று நைட்டு சென்னை தாம்பரத்துலேருந்து கிளம்பி மன்னை எக்ஸ்பிரஸில் நேற்று காலையில் மன்னார்குடிக்கு ரீச் ஆகி வெண்ணெய் தாலி உற்சவத்தில் வெண்ணெய் கிருஷ்ணருக்கு சாத்திட்டு அங்கேருந்து கும்பகோணம் வந்து விசேஷமான 3 முக்கியமான கோயில்களையும் தரிசனம் முடிச்சுட்டு மத்தியானம் ட்ரெயின் ஏறி சாயந்தரமே நேற்று வீட்டுக்கு ரீச் ஆன என்னோட எக்ஸ்பீரியன்ஸோடு சேர்த்து வெண்ணெய் தாழி உற்சவம் பற்றின டீட்டெயில்ஸும் ஷேர் பண்ணுறேன். அடுத்த வருஷம்லாம் நீங்கள் போகணுன்னாலும் வெண்ணெய் தாழி உற்சவம் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். சென்னையிலேருந்து போகிறோம் அப்படின்னா மன்னை எக்ஸ்பிரஸ் கரெக்டாக இருக்கும். உங்கள் ஊர்லேருந்து வெண்ணெய் தாலி உற்சவத்துக்கு வரீங்கன்னா அந்த நாளில் காலையில் 5:45 to 6க்குள்ளார ரீச் ஆகிற மாதிரி கோயிலுக்கு பிளான் பண்ணிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் டைமிங்ஸ். மன்னை எக்ஸ்பிரஸ் ஜென்ரலாக 6:20க்கு ரீச் ஆகும்னு போட்டிருக்கும். But most of the days 5:30 to 5:45க்குலாம் மன்னார்குடிக்கு reach ஆகிடும். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கோயிலுக்கு வரத்துக்கு ஒரு 5 மினிட்ஸ் கூட ஆகாது. ஆட்டோவில் 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ்ஸும் இருக்குது, கோயில் வாசலில் இறக்கி விட்டுறாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க மெயில் போட்டிருந்தாங்க, எங்கள் ஊரில் நடக்கிற இந்த வெண்ணெய் தாலி உற்சவம் ரொம்ப விசேஷமானது வாங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக போன வருஷம் இந்த கோயிலுக்கு வந்து வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். வெண்ணெய் தாலி உற்சவம் பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் வந்ததில்லை. பட் அந்த மெயில் வந்ததே எனக்கு கிருஷ்ணரே என்னை கூப்பிட்ட மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். ஸோ வீட்லேயும் கேட்டேன், போயிட்டு வாங்க அப்படின்னாங்க. ஏன்னா அங்கே தெரிஞ்சவங்கெல்லாம் இருக்கிறாங்க, ஒன்றும் பயம் இல்லை, தனியாக தான் வந்தேன். இங்கே ரீச் ஆனோன்னா தெரிஞ்ச இடத்துல ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டு கோயிலுக்கு ஆன் டைமில் ரீச் ஆகிட்டேன். ஆக்சுவலாக இந்த உற்சவம் பார்த்தீங்கன்னா பெருமாள் கிருஷ்ணர் வெளியில் வர்றது 7:30 8 போல் வெளியில் வர்றார். வீதி உலா முடிச்சுட்டு 12 மணிக்கு வெண்ணெய்த்தாளி உற்சவ மண்டபத்தில் இருப்பார். 2 ஹவர்ஸ் இருக்கார் அங்கே. ஸோ 2 மணி வரைக்குமே நம்ம வெண்ணெய்த்தாளி உற்சவத்தில் பங்கெடுத்துக்கலாம். இருந்தாலும் அந்த கூட்டமெல்லாம் இல்லாமல் காலையிலே போய் வெண்ணெய் கொடுக்கணும் அப்படின்னா 6 மணிக்குள்ளார நீங்கள் கோயிலுக்கு ஒரு 5:45 6 மணிக்கெல்லாம் இருக்கணும். அதுவும் கிருஷ்ணர்கிட்ட ஃப்ரீயாக கிருஷ்ணரை பார்க்கணும் அப்படின்னா கரெக்டாக நீங்கள் 5:30 மணிக்கெல்லாம் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் கரெக்டாக இருக்கும். கொடிமரம் தாண்டணுன்னு இருக்கிற அந்த மண்டபத்தில் ரைட் சைடில் கிருஷ்ணரை உட்கார பண்ணியிருக்கிறாங்க. ஸோ 5:30க்கு இருக்கிற மாதிரி வந்துக்கிட்டிங்கன்னா கிட்ட கிருஷ்ணரை பார்க்கலாம். 6 மணிக்கு மேலே பூஜை பண்ணிக்கிறதுக்கப்புறம் வெண்ணெய் சாத்துறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி கோயில்கிட்ட ரீச் ஆனோன்னே உள்ளே நுழையும் போதே லைட்டிங்ஸ் எல்லாம் போட்டு ஸ்பெஷலாக இருந்தது. அண்ட் அந்த சப்ஸ்கிரைபர் கூட ஒரு குரூப்பில் ஆட் பண்ணியிருந்தாங்க, கோபால நிவாசம் சொல்லிட்டு. நீங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. கோயில் எந்த நாள்லேயுமே விசேஷம் செய்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த விசேஷங்கள்லாம் அதில் அப்லோட் பண்ணுறாங்க, நம்ம தெரிஞ்சுக்கலாம். பெரிய கோயில். இந்த மாதிரி வெண்ணெய் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன், வெத்தலையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ஆக்சுவலாக போன வாரம் குருவாயூருக்கு போகும்போதே கிருஷ்ணர்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், அடுத்த வாரம் வெண்ணெய்த்தாளி உற்சவத்தில் மன்னார்குடியில் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக நான் ரீச் ஆகிறதுக்கும் வெண்ணெய்த்தாளி உற்சவம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கும் அந்த டைமிங்ஸ் பர்ஃபெக்டாக இருந்தது. கிருஷ்ணரை உட்கார பண்ணியிருக்கிறப்போ வெண்ணெய் கொடுக்குறோம் அப்படின்னா கிருஷ்ணர் கையில் இருக்கிற வெள்ளி குடத்தில் வச்சிடுறாங்க. அண்ட் அப்போவே கொஞ்சோண்டு கையிலையும் திருப்பி கொடுக்குறாங்க. ஸோ அந்த வெண்ணையும் வாங்கிக்கிட்டு ஜிப்லாக் கவரில் வச்சுக்கிட்டேன். திரும்பி பார்த்தா அதுக்குள்ளார அவ்வளோ பெரிய க்யூ. சரி, தாயார் மூலவர் தரிசனம்லாம் செய்யலாம்னு சொல்லிட்டு இது தாயார் சன்னதி, செங்கமலவள்ளி தாயார், மூலவர் நின்ற திருக்கோலத்தில் பாமா ருக்மணியோட வாசுதேவ பெருமாள். ஆக்சுவலாக உற்சவர் இல்லாதப்போ பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக பார்க்கலாம். உற்சவர் இருந்தாங்க அப்படின்னா திருவடியெல்லாம் கொஞ்சம் குனிஞ்சு பார்க்குற மாதிரி இருக்கும் திருப்பாதம். உற்சவர் இல்லாததுனால ஃபுல்லாக அப்படியே பார்க்கலாம். திருப்பாதத்துக்கிட்ட பசுக்கள் கன்றுக்களோட வாசுதேவ பெருமாள் ருக்மணி பாமாவோட ரொம்ப அழகாக இருந்தார். கிட்ட போய் தரிசனம் செய்துட்டு, அதுவும் யாருமே இல்லை, எல்லாம் வெளியில் உற்சவத்தில் தான் இருந்தாங்க. ஸோ ஃப்ரீயாக இருப்பார் பெருமாள். கிட்ட போய் தரிசனம் செய்துட்டு ஆழ்வார்கள்லாம் இருப்பாங்க, அவங்களையும் சேவிச்சுட்டு ஸ்ரீ ராமானுஜர் சன்னதிக்கு எதிர்த்தாப்பில் வந்து வெயிட் பண்ணிட்டேன். அதுவும் அந்த சப்ஸ்கிரைபர் தான் சொன்னாங்க, இங்கே வந்து வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கே வந்திருந்தாங்க, மீட் பண்ணோம். ஆக்சுவலாக கிருஷ்ணர் அந்த பல்லக்கில் உட்கார பண்ணி ஒரு 7:30 7:45 போல் அங்கேருந்து அழைச்சிட்டு கோயிலேருந்து வெளியில் வருவாங்க. அப்படி வெளியில் வர்றப்போ கிருஷ்ணர் தாயார் சன்னதியெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அந்த சைடு பார்த்த மாதிரி வருவார். இப்போ கிருஷ்ணர் கோயிலேருந்து வெளியில் வரார், நம்மளும் கோயில் உள்ளேருந்து வெளியில் வரோம் அப்படின்னா ரைட் சைடு ஃபேஸ் பண்ணி வருவார். ஸோ ராமானுஜர் சன்னதி கிட்ட சாத்துமுறை செய்கிறாங்க. ஸோ கரெக்டாக ராமானுஜர் சன்னதி கிட்ட இருந்தோம் அப்படின்னா கிட்ட போய் வெண்ணெய் சாத்தலாம். அப்போ ஒரு முறை வெண்ணெய் சாத்திட்டு இப்போ நான் இருக்கிற பொசிஷன் தான் ஸ்ரீ ராமானுஜருக்கு எதிர்த்தாப்பில் இருக்கிற அந்த மேலே ஏறிக்கிட்டேன், வீடியோ எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரைட் சைடில் சாத்துமுறைக்கு இருக்காங்க. ஸோ ஒரு 7:30 to 7:45 இருக்கும். அப்போ தான் கிருஷ்ணர் அழைச்சிட்டு வெளியில் வராங்க. இந்த சைடு தான் கிருஷ்ணர் பார்த்த மாதிரி இருப்பார். ஒருத்தர் ஒரு சைடு தான் கிருஷ்ணர் தவழ்ந்த கோலத்தில் இருப்பார். கையில் வெண்ணெயோட நவநீத சோறான்னு சொல்லுவாங்க. அத்தனை பிடிச்ச அந்த வெண்ணெய் அவ்வளோ பக்தர்கள் சேர்ந்து சாத்துறப்போ இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் உடம்பு ஃபுல்லாக பவுடரை பூசிக்கிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு சிரிக்குங்க. அந்த மாதிரி இருந்தது அவ்வளோ வெண்ணெய்க்கு நடுவில் அவர் முகத்தை பார்க்குறப்போ. ஸ்ரீ ராமானுஜர் சன்னதிக்கு எக்ஸாக்டாக வந்து நிற்பார். ஸோ அங்கே நில்லுங்க, கரெக்டாக நிற்கிறப்போ நம்ம வெண்ணெய் சாத்தலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் இங்கே வந்து வெயிட் பண்ணேன். பட் ஹெவி க்ரௌடு இருந்ததுனால ஒரு 2 ஸ்டெப்பு முன்னாடியே சுவாமியை நிற்க வச்சுட்டாங்க. ஸ்ரீ ராமானுஜர் சன்னதி எதிர்த்தாப்பில் ரைட் சைடில் சாத்துமுறை போயிட்டுருக்கிறப்போ கிருஷ்ணரை பார்த்ததுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது.
போலீஸ் எல்லாம் அலர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அங்கே இருந்த லேடிஸ் எல்லாத்தையுமே. செயின் ஸ்நாச்சிங்கெல்லாம் நடக்கும், உங்களோட நகைகள் திங்ஸ் எல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க, கழுத்தை மூடிக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆக்சுவலாக நான் 6 மணிக்கு வர்றப்போ அவ்வளோலாம் பக்தர்கள் கிடையவே கிடையாது. எங்கேருந்து தான் இவ்வளோ பேர் வந்தாங்கன்னே தெரியல, கிட்ட போவே முடியல. அவ்வளோ பேர் அந்த பிரகாரத்தில், அவ்வளோ பக்தர்கள் சடனாக எங்கேருந்து இவ்வளோ எங்கேருந்து இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சாத்தமுறை முடிஞ்சோடனே அங்கே இருக்கிற நவநீதத்தை தேர்த்துக்கிட்டு கிருஷ்ணர் புறப்பட்டுட்டார் வீதி உலா போகிறதுக்கு. ஸோ கிராஸ் பண்ணுறப்போ இன்னொரு வெண்ணெய் வெத்தலையில் வச்சு கொஞ்சம் எட்ட இருந்ததாக சாத்தின, பாதத்தில் பட்டது வெண்ணெய். பர்ஃபெக்டாக அவர் முகத்தில் சாத்த முடியல. கொடுத்து வச்ச பட்டர் அவருக்கும் சேர்த்தே இந்த வெண்ணெய் தாலி உற்சவம் மாறுது ரெண்டு பேருக்குமே. அந்த வீதி உலாக்கு போகிறதுக்கு முன்னாடி நடுவில் ஒரு இடத்துல இந்த கடையெல்லாம் இருக்கும், அங்கே மறுபடியும் நிறுத்துவாங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க. அதனால் ஃபாஸ்ட்டாக ஓடி வந்து அங்கே கிட்ட போனேன். கிட்ட போகிறப்போ பின்னாடி இருக்கிற பக்தர்கள்லாம் அந்த வெண்ணெய் சாத்துறாங்கள தூக்கி போட்டு அந்த கிருஷ்ணர் மேலே பட்ட வெண்ணெய் என் கன்னத்தில் பட்டது அவ்வளோ திருப்தியாக இருந்தது. அப்பாடா இது போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆக்சுவலாக 5 வெண்ணையும் தீந்துருச்சு. 5 செட் ஆஃப் வெண்ணெய் எடுத்துகிட்டு வந்திருந்தேன், எல்லாமே தீந்துருச்சு. அங்கேயே பக்கத்தில் அப்புறம் கிருஷ்ணர் வீதி உலாக்கு போயிட்டார். இங்கேயே முருகன் கோயில் ரொம்ப விசேஷமானது இருக்குது, நடந்து போகக்கூடிய தூரம் தான், நீங்கள் வேல்மாறல் படிக்கிறீங்க, ஸோ அங்கே போயிட்டு வாங்கன்னு சொல்லி தான் சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க. பட் எனக்கு டைம் சரியாக இருந்தது. ஸோ ஆரியபவன் பக்கத்தில் ஆரியாஸ்ன்னு நினைக்கிறேன், அங்கே சாப்பிட்டுட்டு கிட்ட தான் பஸ் ஸ்டாண்டு, அங்கேயே தான் பஸ் ஸ்டாண்டு. ஸோ அங்கே பஸ் ஏறி கும்பகோணத்துக்கு வந்துட்டேன். ஏன் அப்படின்னா ரிட்டன் ட்ரெயின் எனக்கு மத்தியானத்துக்கு கிளம்பி வீட்டுக்கு சாயந்தரம் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணதுனால மத்தியானம் சோழன் எக்ஸ்பிரஸ் 12:20 போல் கிளம்பும் கும்பகோணத்துலேருந்து. மன்னார்குடியிலேருந்து கும்பகோணம் 1 hour தான். கோயில்கிட்டேயே பஸ் ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாண்ட்லேயே உங்களுக்கு கும்பகோணம் பஸ் கிடச்சிரும். ஸோ அங்கேருந்து கிளம்பி கும்பகோணத்துக்கு போகாமல் சாக்கோட்டைங்கிற இடத்துல இறங்கிட்டு 200 ரூபாய் ஆட்டோ கொடுத்து நாச்சியார் கோயிலுக்கு வந்துட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு, திவ்யதேசம் தரிசனம் செய்துட்டு போகலாம். இங்கேயுமே இப்போ உற்சவம் நடக்க போகுது, பங்குனி உற்சவம். போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் கார்த்திகைக்கு வந்திருந்தேன். இந்த கோயிலேருந்து கூட வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். அப்போ விளக்கெல்லாம் ஏற்ற சொன்னாங்க எல்லாத்தையுமே. ரொம்ப அழகான கோயில், ரொம்ப விசேஷம். கல்கருடன் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவரே உற்சவர், அவரே மூலவரும் கூட கல்கருடன். தாயார் வஞ்சுளவள்ளி தாயார், பெருமாள் ஸ்ரீனிவாச பெருமாள். கொஞ்சம் ஒரு ஸ்டெப் முன்னாடி இருப்பாங்க தாயார். இங்கே எல்லாமே தாயார். ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவியில் பூதேவியோட கோயில் இது. ஸோ எல்லாமே தாயார் தான் இங்கே ஃபஸ்ட்டு. பெருமாள் கொஞ்சம் பின்னாடி நிற்கிற மாதிரி இருக்கும்.
தரிசனம் அங்கே ஃப்ரீயாக இருந்தது கோயில், யாருமே இல்லை. அதனால் கல்கருடனை நின்று சேவிச்சுட்டு பெருமாள் கிட்ட போய் தரிசனம் செய்துட்டு பிரகாரமெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான அந்த சிற்பங்களாக இருக்கட்டும், சுவாமிகளாக இருக்கட்டும், சின்ன சின்ன சன்னதிகள் இருக்குது, தசாவதாரங்கள். அமைதியாக இருந்தது கோயில், யாரும் இல்லைங்கிறதுனால. ஆக்சுவலாக 8:30 மணிக்கு அங்கே உற்சவம் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு பஸ்ஸு கிளம்புறப்ப மணி 8:50 இருக்கும். இங்கே வந்து ரீச் ஆகிறப்போ 10 ஆயிடுச்சு எனக்கு சாக்கோட்டையிலேருந்து கோயிலுக்கு வந்து ரீச் ஆகிறதுக்கு. அங்கங்கே ஆட்டோ பேசிக்கிட்டேன், ஏன்னா பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது, ஆனால் லேட் ஆகிடும். சரி வந்ததுக்கு நம்ம ஒரு 2-3 கோயிலை பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் வந்துக்கிட்டேன். கும்பகோணம் எனக்கு மாமியார் ஊர், ஸோ பழக்கப்பட்ட ஊர், தெரிஞ்ச ஊர் தான். அங்கேருந்து மறுபடியும் ஒரு 150 ரூபாய் ஆட்டோ கொடுத்துட்டு உப்பிலியப்பன் கோயிலுக்கு வந்துட்டேன். நாச்சியார் கோயிலேருந்து உப்பிலியப்பன் கோயிலுக்கு வரணும்னா பஸ்ஸில் கும்பகோணம் போயிட்டு தான் வர முடியும். ஸோ டைம் வேஸ்ட் ஆகும்னு சொல்லிட்டு ஆட்டோ பேசிக்கிட்டு உப்பிலியப்பன் கோயில், அதாவது முருகன் கோயிலை மிஸ் பண்ணிட்டோனேன்னு சொல்லிட்டு ஒரு வருத்தம் இருந்தது. பட் எல்லாமே நம்ம ஒரு பிளான் பண்ணால் பெருமாள் ஒரு பிளான் பண்ணியிருப்பாருங்கிற மாதிரி உப்பிலியப்பன் கோயிலுக்கு வரேன். வந்து உள்ளே கரெக்டாக என்டர் ஆகிறப்போ அபிஷேகம், மூலவர் அபிஷேகம். நிறைய தடவை உப்பிலியப்பன் கோயிலுக்கு வந்திருக்கோம் கல்யாணம் ஆனதுலேருந்து, பட் அபிஷேகமெல்லாம் பார்த்ததில்ல. எனக்குன்னே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த மாதிரி இருந்தது. ஏன்னா கரெக்டாக வந்து நிற்கிற பால் அபிஷேகம் ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே மெய் சிலிர்த்துருச்சு எனக்கு அதை பார்த்தோன்னே. ஏன்னா நிஜரூப தரிசனத்தில் உப்பிலியப்பனை பார்த்ததே இல்லை. உப்பிலியப்பனுக்கு தாயா இருக்குது. கர்ப்ப கிரகத்துக்கு வெளியில் அர்த்த மண்டபத்தில் கீழே உபயதாரர்கள் உட்காந்துருக்குறாங்க. அவங்களுக்கு பின்னாடி நான் நிற்கிறேன். ரைட் சைடில் ஸ்ரீ ராமானுஜருக்கு அபிஷேகம். யாரை பார்க்கறதுனே தெரியல. மூலவர் உப்பிலியப்பனுக்கு தாயா இருக்குது, ஸ்ரீ ராமானுஜருக்கு வெளியிலன்னு சொல்லிட்டு சேம் டைமில் பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், தேன் அபிஷேகம். அடுத்து மஞ்சள் என்ன பண்ணுறாங்கன்னா உப்பிலியப்பன் கிட்ட மேலேருந்து தூவுறாங்க. அப்படியே ஃபுல்லாக அவருக்கு மஞ்சள் ஆயிடுது. மஞ்சள் ஆனதுக்கப்புறம் கண்கள்லையும் உதட்டுலையும் இருக்கிற அந்த மஞ்சளை தொடச்சி எடுத்துடுறாங்க. அப்போ அந்த தரிசனத்தில் அவரை பார்த்தது என்னமோ மாதிரி ஆயிடுச்சுன்னா, நம்ம பிளான் பண்ணிக்கிட்டு வந்தால் கூட அந்த மாதிரியெல்லாம் அமையாது. கூட்டம் இல்லாமல் அவ்வளோ ஃப்ரீயாக அந்த அபிஷேகம் பார்த்ததை விட அந்த மஞ்சள் அபிஷேகம் பார்த்தது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் ட்ரெயின் வேறு லேட் ஆகிடும். எங்கள் ஹஸ்பண்ட் வேறு மெசேஜ் போட்டுகிட்டே இருந்தாங்க, கிளம்பிடு கிளம்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. மனசே இல்லை, அலங்காரத்தில் பார்த்துட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் கிளம்பிட்டேன். அது பெரிய பிளெஸ்ஸிங். ஏன்னா முருகனை மிஸ் பண்ணிட்டு வந்தது. ஒருவேளை இதுக்குதானோ நீ வந்து அபிஷேகத்தை பார்த்துட்டு போ அப்படிங்கிறது மாதிரி எனக்கு தோணுச்சு. அபிஷேகம் அப்படியே பிரகாரம் சுற்றி வர்றப்போ மஞ்சள்லாம் வெளியில் வந்துட்டு இருந்தது, தீர்த்த மாதிரி. இப்போ வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க. அதை எடுத்து தலையில் தெளிச்சுக்கிட்டு பிரகாரத்துலலாம் 108 திவ்ய தேசங்கள், கோயில் யானையெல்லாம் தரிசனம் செய்துட்டு உள்ள மூலவர் உற்சவருக்கு நல்லா அலங்காரம் செய்து வச்சுருந்தாங்க. அடுத்து ராமர் இருக்கார். இன்னொரு உற்சவமூர்த்தி வெளியில் மண்டபத்தில் இருப்பார்.
இன்னொரு பெருமாள் எனக்கு உடனே ஞாபகம் இல்லை, பிரகாரத்தில் இருப்பார். ஸோ மொத்தம் 5 பெருமாள் இந்த கோயிலில் இருப்பாங்க. அவங்கள தரிசனம் பண்ணிட்டு வந்து பார்த்தா ட்ரெயின் கொஞ்சம் லேட்டாக தான் வந்துட்டு இருந்தது. ஒப்பிலியப்பன் கோயிலில் மூலவர் அபிஷேகம் திங்கள் டு வெள்ளி. டோனார்ஸ் யாராவது அபிஷேகம் செய்கிறாங்கன்னா நம்ம இப்போ டோனாராக இல்லைன்னா கூட போய் நின்று பார்க்கலாம். அவங்க டோனார் இருந்தாங்கன்னா அபிஷேகம் செய்வாங்களாம். யார் அந்த டோனார்னு தெரில. அவர் புண்ணியத்தில் நானும் அபிஷேகம் பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒப்பிலியப்பன் கோயிலில் எதுலேயுமே உப்பு போட மாட்டாங்க பிரசாதத்தில். ஸோ பொங்கல் உப்பு இல்லாமல் கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு திருநாகேஸ்வரத்தை விட்டுட்டு போகிறதுக்கும் மனசு இல்லை. ஸோ அங்கே வந்துட்டேன். 1 கிலோமீட்டர் கம்மியாக தான் இருக்கும் நடந்து வரக்கூடிய தூரம் தான். ஆனால் பஸ் இருந்துச்சு, ஷேர் ஆட்டோ கூட இருந்துச்சு. சரி, இன்னும் ட்ரெயின் தஞ்சாவூருக்கே வரலையே, நம்ம நடந்தே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மூலவர் நாகநாத சுவாமியை பார்த்துட்டு பக்கத்தில் அம்பாள் சன்னதி பிரகாரமெல்லாம் சுற்றி தரிசனம் செய்துட்டு கரெக்டாக அபிஷேகத்துக்கு ரெடியாக இருந்தாங்க. ராகு பகவானுக்கு 150 ரூபா அபிஷேகம், 250 ரூபா பால் அபிஷேகம், கூட ஒரு 100 ரூபா கொடுத்தா சிறப்பு பால் அபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் போட்டிருந்தது. அபிஷேக டைமும் போட்டிருந்தது. ஒவ்வொரு ஒரு நாளைக்கு அந்த ராகு கால டைமில் ராகு பகவானுக்கு அபிஷேகம் செய்கிறாங்க. ஸோ அங்கே ஒரு இளநியை குடிச்சிட்டு 150 ரூபா மறுபடியும் ஒரு ஆட்டோக்கு அங்கேயே இருந்துச்சு ரெடியாக. அந்த அண்ணாட்ட பேசிட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு, கும்பகோணம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் கிருஷ்ணா பவன் சொல்லிட்டு அங்கே ஹஸ்பண்ட் அங்கே போய் லஞ்சு வாங்கிக்கோ அப்படின்னாங்க. தயிர் சாதம் ஒரு பேக்கெட் வாங்கிட்டு கரெக்டாக ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரீச் ஆகிட்டேன். 10 நிமிஷத்தில் ட்ரெயின் வந்துருச்சு. ஆக்சுவலாக ட்ரெயின் ஒரு 10 நிமிஷமாக என்னமோ டிலே. அந்த 10 நிமிஷம் கூட எனக்கு பெருசாக இருந்தது, அந்த டிலேவாக வந்தது எனக்கு கரெக்டாக இருந்தது. ஸோ வந்தோன்னே ட்ரெயின் ஏறி சாயந்தரம் 5:30 மணிக்கெலாம் தாம்பரம் வந்துடும் எங்கள் வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டேன். இந்த மாதிரியும் பிளான் பண்ணலாம். இல்லைனாலும் நீங்கள் வெண்ணெய்த்தாளி உற்சவம் மட்டும் கூட பார்த்துட்டு நைட்டு நீங்கள் மறுபடியும் மன்னை எக்ஸ்பிரஸ்லேயே வீட்டுக்கு ரீச் ஆகிடலாம். சென்னைக்கு வர்றவங்களுக்காக சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வெண்ணெய்த்தாளி உற்சவம் நேரில் பார்த்துருந்தீங்கன்னா வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சாலும் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு இந்த கோயிலுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்ட அந்த சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா தெரியுமே தவிர அவங்க அந்த மெயில் தான் எனக்கு நேரில் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப தூண்டுச்சு. அதனால் எனக்கு அந்த மெயில் பார்த்ததே கிருஷ்ணரே கூப்பிட்ட மாதிரி இருந்தது. ஸோ அவங்களுக்கு ரொம்ப thanks. இந்த வீடியோ லைக் பண்ணி நிறைய பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் தெரிய வரும். Thank you.